வசலாத்து வசலாம் அலா ரசூல் இல்லா முகமது பின் அப்துல்லா எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹாக்கு சுஹானோத்தலாவுக்கே சலாமும் சலவாத்தும் சல்லல்லா அலி சல்லாம் அவர்கள் மீதும் சஹாபாக்கள் தாபீன்கள் தபாய் தாபீன்கள் நல்லோர்கள் எல்லோர் மீதும் என்றென்றும் எப்போதும் உண்டாகட்டும் ஆகும் முஸ்லீம் கிரந்தத்தில் பதிவாயிருக்கக்கூடிய ஒரு ஹதீர் அபுஹுரார் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் அறிவிக்கிறார்கள் நபிகள் நாயகம் செல்லாகுலி செல்லும் அவர்கள் மக்காவுக்கு போகக்கூடிய பாதையிலே போய்கொண்டிருக்கின்ற போது ஒரு ஜும்தான் என்று சொல்லக்கூடிய மலையை கடந்து போனார்கள் அந்த மலை வந்து மற்ற மலை தொடர்கள் இல்லாமல் அது தனியாக தெரியக்கூடிய ஒரு மலையாக இருக்கும் அதுதான் அந்த ஹதிஷனுடைய விவரமாக இருக்கும் அந்த ஜும்தான் என்கிற அந்த மலையை கடந்து போகும்போது சல்லல்லால் சலமர்கள் சொன்னார்கள் சீரு ஹாதா ஜும்தான் சபக்கல் சபக் அல் முஃபர்ரிதூன் வேகமாக வாருங்கள் இதோ இதுதான் ஜும்தான் மலை என்று சொல்லிவிட்டு முஃபர்ரிதூன்கள் முந்தி விட்டார்கள் அப்படிங்கிறாங்க சஹாபாக்கள் கேட்குறாங்க ஒமல் முஃபர்ரிதூன் யார் ரசூலல்லா முஃபர் முஃபர்ரிதூன் என்றால் யார் யார் ரசூல் அல்லா அப்படி என்று கேட்குறாங்க அப்போ நபிகள் நாயகம் சல்லல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்கிறாங்க அதுக்கியரூன் அல்லாஹ் கசீரன் வதாகராத் அல்லகவே அதிகம் திக்கர் செய்யக்கூடிய ஆண்களும் ரிக்கர் செய்யக்கூடிய பெண்களும் தான் அது அப்படிங்கிறாங்க ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜும் மலை மற்ற மலை தொடரிலிருந்து வேறாக தனியாக அப்படி நிற்கிது இந்த முஃபர் தூன் அப்படின்னு சொன்னால் தனித்து நிற்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தனியாக தெரியக்கூடியவர்கள் என்ற அர்த்தம் அப்போ இந்த மலையை பாருங்கள் இந்த ஜும்தான் மலை மாதிரி தனித்து நிற்கக்கூடியவர்கள் விட்டார்கள் அப்படிங்கிறாங்க அப்போ யார் தனித்து நிற்கக்கூடியவங்க அப்படின்னு சொன்னால் தான் அதிகம் நினைவு கூறக்கூடியவர்கள் ஆண்கள் பெண்கள் என்று சொல்லல்லால் செல்லமங்க நெய்கிறாங்க சொல்லி காட்டுறாங்க அப்போ அல்லாஹவை அதிகம் ரிக்கர் செய்யக்கூடியவர்கள் மற்றவர்களை விட முந்தி வித்தியாசமாக அல்லாவித்தால அவர்களுக்கு ஒரு தனித்துவத்தை கொடுக்கக்கூடியதாகவே இந்த ஹதிது இருக்கிறோம் இந்த ஹதீதுக்கு விவரமாகத்தான் அதாவது சூரத்துல் அஹாபினுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்துக்கு விளக்கமாக தான் இந்த ஹதீசத் தப்சருடைய அறிஞர்கள் கொண்டு வருவாங்க அந்த திருக்குறான் வசனத்தில் அல்லாவித்தாலா ஒதாக்கிரீன் அல்லாஹ் கசீரம் ஒதாக்கிறாத் அல்லஹுவை அதிகம் நினைவு கூறக்கூடிய பெண்கள் அல்லாவை அதிகம் நினைவு கூறக்கூடிய ஆண்கள் அதிகம் நினைவு பெண்கள் இருக்கிறாங்களே அஹத் அல்லாஹுலஹுமாத்தன் அஜுரன் அலிமா தாலா அவர்களுக்கு மன்னிப்பையும் மிக பிரமாண்டமான மகத்தான கூலியையும் அல்லாஹ் அவர்களுக்கு தயாரித்து வைத்திருக்கிறான் என்று சூரத்துல் அஹாப் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான் அப்போ அல்லாஹாவை அதிகம் நினைவு செய் கூறக்கூடிய அல்லாவை திகிர் செய்யக்கூடியவர்கள் மிகவுமே அல்லாவிடத்தில் ஒரு கண்ணியத்துக்குரிய ஒரு பெரும் கூலியை பெறக்கூடியவர்களாக அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள் அல்லாவுடைய மன்னிப்பு கிடைப்பது என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது அல்லாஹாலா ஆல இம்ரானினுடைய நூற்றி முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் அந்த சொர்க்கத்தை பற்றி அல்லாஹாலா சொல்லி காட்டுகின்ற போது அர்முக சமாவாத்து வல்லாரும் அந்த சொர்க்கத்தினுடைய விசாலம் வானம் பூமி அளவுக்கு உள்ளது அது ஒழித்தத்தில் முத்தக்கீன் முத்தக்கீன்களுக்காக தயாரிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லிட்டு அந்த முத்தக்கீன்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும்போது தான் ஒரு சாரி ஊயிலா மகரத்தை ரப்பிக்கும் வச்சுன்னாங்கிறான் அந்த அல்லாவுடைய மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் விரைந்து முன்னாருங்கிறான் அந்த முதல்ல அல்லாவுடைய அந்த மன்னிப்பை அல்லாஹ் தல்லாம் சொல்லி காட்டுறான் அல்லாவுடைய மன்னிப்பு நமக்கு இருக்குமென்னு சொன்னால் அடுத்தது கண்டிப்பாக நமக்கு அந்த சொர்க்கம் கிடைக்கும் என்கிற ஒரு விடயத்தை நாங்கள் சிந்தித்து பார்க்கணும் புகாரி முஸ்லீம் போன்ற கிரந்தங்களை பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீத் அபு முச அல்ல அஷார அலி அல்லாஹால அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீத் மதலுள்ளதீன்னு எதுக்கு ஒரு ரப்பஹு அல்லதி இல்ல எதுக்கு ஒரு ரப்பஹு மதலுல் ஹயூ அல் மையத்தங்குறாங்க அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய திக்கல் செய்யக்கூடியவர்களுக்கும் அல்லஹுவை திக்கில் செய்யாதவர்களுக்குமான வித்தியாசம் என்ன அதுக்கு என்ன உதாரணம் அப்படின்னு சொன்னால் உயிரோடு இருப்பவர்களுக்கும் மரணித்தவர்களுக்கும் சமன் அப்படிங்கிறாங்க அப்போ அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவர்கள் என்று சொன்னால் அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்கள் அல்லாஹுவை நினைவு கூறாதவர்கள் அல்லாஹுடைய திக்கர் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் மரணித்தவர்களுக்கு சமன் அப்படிங்கிறாங்க இபினு தைமியார் அஹமத்துல்லாஹி அலை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் அல்லாஹுவை திக்கர் செய்யக்கூடியது அப்படிங்கிறது தண்ணீரில் மீன் மீனுக்கு தண்ணீர் எவ்வளவு அவசியமோ அவ்வளவு அவசியம்தான் ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்கு அல்லாவுடைய திக்கரும் அந்த மீனுக்கு தண்ணீர் இல்லாத ஒரு வறண்டு போன நிலம் கிடைச்சிட்டால் அது எப்படி துடிதுடித்து துடித்து செத்து போகுமோ அப்படி அல்லாவை நினைவு கூறாத உள்ளங்கள் என்பது அப்படியே மறைந்து அழிந்து போகக்கூடியவாதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இபினு தைமியார் அவங்க இந்த ஹதீஸுக்கு விவரமாக எழுதுறாங்க அப்போ அல்லாஹுவை திக்கர் செய்யக்கூடிய பழக்கம் நம்மகிட்ட எப்போவுமே இருக்கணும் நம்ம சுஹான் அல்லா அலமதுல்லா அல்லாஹூ அக்பர் லா அஹ இல்லல்லா இப்படியான திக்கர்களை அதிகம் செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும் இந்த சஹருடைய நேரத்தில் அல்லாவை அதிகம் அழைத்து அல்லாவை திக்கர் செய்யக்கூடியவர்களாக அந்த முத்தக்கீன்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத ஆல இம்ரானினுடைய பதினைஞ்சு பதினாறாவது வசனங்களில் அவங்க அந்த சகருடைய நேரங்களில் அல்லாவே அழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்கிறாங்க தான் அப்போ அல்லாவிடம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக நபிகள் நாம் செல்லல்லால் செலவுவங்க ஒரு நாளைக்கு நூறு விடுத்தம் அஸ்தஹ்புல்லா அஸ்துல்லா அஸ்தஃபுல்லாங்கிற அந்த திக்ர செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அதே மாதிரி அபுதர்தார் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதிரு நபிகள் நாயகம் சல்லல்லா அலுவலாம் அவங்க சொல்லி காட்டுறாங்க பெஹைரி இந்த தரஜாதிக்கும் ஒவ்வொன்றா சொல்லி காட்டுறாங்க பெருமானா சல்லு சலம் அவங்க சொல்றாங்க தோழர்களே உங்களுக்கு அமல்கள்லேயே மிக சிறந்த ஒரு அமலை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா அமல்களிலேயே மிக பரிசுத்தமான ஒரு அமல் அல் உங்களுடைய அரசன் அல்லாவிடத்தில் அமல்கள்லையே மிக தூய்மையான ஒரு அமல் அதை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா உங்களுடைய அந்தஸ்துகள்லேயே மிக உயர்ந்த ஒரு அந்தஸ்தை தரக்கூடிய ஒரு அமலை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா தங்கம் வெள்ளியை நீங்கள் தர்மம் செய்வதை விடவும் உங்களுக்கு சிறந்த ஒரு அமலை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா மின் மீன் அந்த அதுவக்கும் நீங்கள் எதிரியை போர்க்களத்திலே சந்திப்பதை விட சிறந்த ஒரு அமலை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா ததுரிபூ ஆயனாக்கம் நீங்கள் எதிரியை போர்க்களத்திலே சந்தித்து அவர்களுடைய கழுத்துகளை வெட்டுகின்றீர்கள் ஓ எதிரிபு ஆயனாக்கம் அவர்களும் உங்களை வெட்டுகிறார்கள் அப்போ ஒரு யுத்தம் நடந்து உயிர் தியாகம் செய்கிறீங்க அல்லது உயிரை எடுக்கிறீங்க இப்படியான ஒரு போர்க்களத்தில் நீங்கள் இருக்கிறத விட ஒரு சிறந்த ஒரு அமலை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா அப்படின்ட்டு இவ்வளவு சொல்லி சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க அப்போ சஹாபாக்கள் காலு பலா சொல்லித்தாங்க யார் அரசு அல்லா சொல்லித்தாங்க அப்படி என்ன நெய்கிறாங்க சொல்கிறாங்க நபிகன் நான் சல்லல்லா அலுசலம் அவங்க சொன்னாங்க திக்ருல்லா அல்லாஹ் திக்ரு செய்ங்கிறாங்க எவ்வளோ ஒரு சின்ன விஷயமாக அதை அல்லாவுடைய தூதர் சல்லல்லா அலிசலம் அவங்க சொல்லி காட்டக்கூடிய விஷயத்தை நாங்கள் பார்க்கலாம் அப்போ தாலா அல்லாவுடைய அந்த திக்கர் செய்யும் போது அவ்வளோ பெரிய கூலியே அல்லாவுத்தாலா தர்வான் அப்போ நம்ம சதா அல்லாவை திக்கர் செய்ய இருக்கக்கூடிய நேரங்கள் இப்போ தொழுகைக்கு இடையில தரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாம் நோம்போடு இருக்கக்கூடிய அந்த நேரங்கள் இப்படியான இந்த எல்லாம் நாம் அல்லாஹை அதிகம் திக்ரு செய்யக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கணும் அபிகர் நாம் செல்லல்லா செல்வாங்க சொல்கிறாங்க மூசா அலி சலாத்து வஸ்லாம் அவர்கள் அல்லாஹ் இடத்துல கேட்குறாங்க யாருலா இந்த மூசார் அல் இஸ்லாத்து அவர்களுடைய அந்த உரையாடல்கள் கிட்ட அவர்கள் கேட்டுக்கிட்ட அந்த விஷயங்களை பார்த்தா ரொம்ப வித்தியாசமான கேள்விகள் கேட்பாங்க அதில் ஒன்று கேட்குறாங்க யாருலா எனக்கு ஒரு விக்கிரத சொல்லித்தா அதை வச்சு நான் உன்னிடத்துல பாவ மன்னிப்பு தேடணும் அதை வச்சு நான் உன்னிடத்துல துவா கேட்கணும் அப்படியான ஒரு விக்கிர சொல்லி சொல்லித்தா யா அப்படின்னு கேட்டாங்க அப்போ நபிகள் சல்லல்லா அலுவலாமா சொல்கிறாங்க அல்லாஹா மூசா நபிக்கு சொல்லி கொடுத்த திக்கர் என்ன அப்படின்னு சொன்னால் லாய் அஹ இல்லல்லா அப்படிங்கிற திக்கரை சொல்லி கொடுக்குறாங்க அப்போ மூசா அலி இஸ்லாத்து வஸ்லாமா அவங்க எதிர்பார்க்குறாங்க வித்தியாசமான ஒரு திக்கரை சொல்லித்தரணும் அல்லா என்று எல்லாரும் சொல்லக்கூடிய லாயில் அஹ இல்ல தானே எல்லாரும் தானே சொல்கிறாங்க ஐயா அல்லா அப்படின்ட்டு சொல்கிறார் அப்போ அல்லாஹ்தா சொன்னான் மூசாவே இந்த லாய் லஹா இல்லல்லாவினுடைய பொறுமதி உங்களுக்கு தெரியுமா தராசினுடைய ஒரு தட்டில் லாயிலாக இல்லல்லா வையும் ஏழு வானம் அதில் உள்ளது ஏழு பூமி அதில் உள்ளது இது எல்லாத்தையும் மறு தட்டில் வைத்தாலும் அதையெல்லாம் மிகைத்ததாகவே இந்த லாயிலாக இல்லல்லா இருக்கும் அப்படிங்கிறத அல்லாஹூ தாலா மூசா அலி இஸ்லாத்து வஸ்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க இப்போ நம்ம இந்த ஹதீதை கேட்கும்போது நம்ம எல்லாேருக்குமே இந்த லாயிலாக இல்லல்லா அவ்வளோ வெயிட்டு அப்படிங்கிற மட்டும்தான் தெரியும் ஆனால் யதார்த்தம் என்னன்னு சொன்னால் இந்த லாயிலாக இல்லல்லாங்கிற அந்த களிமா ஒரு மனிதனுட்ட இருக்குதுன்னு சொன்னால் அவர் சொர்க்கம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த களிமா இல்லாமல் இந்த உலகம் வானம் பூமி எல்லாம் அவர்கிட்ட இருந்தாலும் சொர்க்கம் போக முடியாது இந்த வேலு வானம் பூமி எல்லாத்தையும் ஒரு மனுஷன் ஒரு ஆளுக்கு சொந்தமாக்கி அவ்வளோத்தையும் எல்லா கிட்ட கொடுத்துட்டு சொர்க்கம் தயாலா அப்படின்ற கிட்ட கிடையாது களிமாவுக்கு தான் அந்த சொர்க்கத்தை கிடையா வச்சுக்கலாம் ஈமான்ங்கிறது தான் தாலா அந்த உலகத்தில் ஒரு மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறதையும் நாங்கள் பார்க்கலாம் அதே மாதிரி சூரத்துல் அன்பாலில் நாற்பத்தி ஐந்தாவது வசனம் அல்லாஹா குன்தல்லா சொல்லி காட்டுறான் யா ஐயோ நாமனு இதா லகீதும் ஈமான் கொண்டவர்களே போர்க்களத்தில் நீங்கள் எதிரிகளை சந்தித்தால் ஃபஸ்புத்து ஒதுக்குருல்லாக கசீராம் துப் நீங்கள் உறுதியாகிறீர்கள் அல்லாகவே அதிகம் திக்கல் செய்யுங்கள் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் அடைவீர்கள்ங்கிறான் அப்போ போர்க்களத்தில் எதிரிகளை சந்திக்கும் போது கூட மனசு தளர விடாதீங்க ரொம்ப உறுதியாக இருங்க அல்லாஹே திக்கல் செஞ்சுட்டே இருங்கிறான் அல்லாவுடைய நினைவோடு இருங்க அல்லாஹ உதவி இக்களுங்க அல்லாவை புகழுங்க அல்லாவை அல்லாஹ் கிட்ட பாவம் மன்னிப்பு தேடுங்க அல்லாவை திக்கில் செய்யுறது இதெல்லாம் வந்து பதுக்குருல்லாஹு கசீரா அல்லாஹுவை அதிகம் நீங்கள் என்ன செய்யுங்க விக்கில் செய்யுங்க நீங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள் அப்படிங்கிறத அல்லாஹூத்தாலா சொல்லி காட்டுறத நாங்கள் பார்க்கலாம் அதே மாதிரியாக சஹி முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீர் மாவியார் அல்ல அல்லாஹூ தாலான அவர்கள் ஒரு தடவை வெளியேறங்குறாங்க பள்ளிவாசலில் ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டு இருக்குது பள்ளிவாசல் இப்படி தொழுதுட்டு உட்காந்துக்கிட்டு அல்லாவே திக்கல் செஞ்சுட்டு குருவான் ஒதுக்கிட்டு கொஞ்சம் பேர் என்ன செஞ்சுக்கிறாங்க உட்காந்து இருக்கிறாங்க அப்போ கேட்குறாங்க மா அஜிலசக்கும் இந்த இடத்துல நீங்கள் எதுக்கு உட்காந்து இருக்கிறீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க அந்த மக்கள் சொல்கிறாங்க நாங்கள் அல்லாவே திக்கல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க அப்போ அவர் கேட்குறாங்க மாவியார் அல் அவங்க அல்லாஹி ம அஜிலசக்கும் இல்லாதா அல்லா மீதி அதுக்கு மட்டும்தானே இருக்கிறீங்க வேறு எந்த நோக்கமும் இல்லையே அப்படிங்கிறாங்க அப்போ அவங்க சொல்றாங்க அல்லா மீதி ஆணையாக ஒல்லாஹி அஜிலசனா இல்லாதாக்கு நாங்கள் அதை தவிர வேற எதுவுமே எங்களை இங்கே உட்கார வைக்கலை எங்களை இஞ்ச அமர்த்தி வச்சுக்கிறத செய்கிறது தான் வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க அப்போ சொல்றாங்க அம்மா அம்மா இன்னி லம் அஸ்தீபுக்கும் துகுமத்தும் சந்தேகமே கிடையாது நான் அல்லா மீது ஆணையாக சத்தியம் பண்ணி சொல்கிறேன் ஒமாக்கான அஹதும் இம் மன்சீலத்தி மின் ரசூல் இல்லாஹி சல்லிசல்லம் அக்கல் ரசூல் அல்லாஹி சல்லா அலுவலம் நான் சொல்லக்கூடியது மீது ஆணையாக எனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு நானும் இன் இப்படியான ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசலம் அவங்க என்ன செஞ்சாங்க வந்தாங்க நான் கேட்ட மாதிரியே அவரும் கேட்டார் இங்கே உட்கார்ந்து நீங்கள் இங்கே உட்கார வச்சது உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்போ இருந்த நாங்கள் சொன்னோம் அல்லாவதிக்கல் செய்து தான் இருந்தோம் அப்படிங்கிறோம் நபிகள் நாயகம் சல்லல்லா அலுவலம் அவர்கள் இப்படித்தான் கேட்டாங்க நான் உங்கள்ட்ட கேட்ட மாதிரி அல்லாமை தானியாக வேற எந்த நோக்கமும் இல்லையன்றாங்க நாங்களும் அதே மாதிரி தான் அப்படின்னு சொன்னோம் அப்போவும் நான் சொன்ன மாதிரி அல்லாவுடைய தூதர் சல்லல்லா சலாம் சொன்னாங்க சந்தேகமே கிடையாது என்னிடத்தில் ஜிப்ரீல் அலி சலாத்துலாம் அவர்கள் வந்தார்கள் சல்லல்லாஹலாம் சொல்கிறாங்க நான் ஏன் உங்கள்ட்ட கேட்டேன்னு சொன்னா எனக்கிட்ட இப்போ தான் ஜிப்ரீல் அலி சலாத்து அவர்கள் வந்தார்கள் இபாஹி உங்களை பற்றி மலக்கும் இடத்திலே அல்லாஹ் பெருமை அடித்து பேசுகிறார் என்ன அடியான மனுஷனை படைக்க போகிறேன்னு அப்படின்ற அல்லாஹ் சொன்ன உடனே சூரத்தில் பக்கராவர சொல்லலாம் ரத்தத்தை ஓட்டி குழப்படி பண்ணக்கூடியவர்களையா நீ படைக்க போற அப்படி என்ன மலக்குமார்கள் அல்லா இடத்துல சொல்றாங்க அல்லாவுத்தால சொல்லலாம் இல்ல நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததோட நில்லுங்க நான் முடிவு எடுத்துட்டேன் சொல்லி நான் படைச்சுட்டான் இப்ப அல்லாவுத்தாலா உங்களை வச்சு பெருமை அடிக்கிற என்ன சொன்னீங்க நீங்க ரத்தத்தை ஓட்டுவாங்க குழப்படி பண்ணுவாங்கன்னு தானே சொன்னீங்க பாத்தீங்களா இந்த உலகத்தில் ஒரு இடத்துல என்னுடைய அடியார்கள் ஒன்று கூடி என்னை திக்கில் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க என்னை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிறாங்க அப்போ நாங்கள் அல்லாவுடைய மார்க்கத்தை பேசுறது ஒன்று கூடுறது ஒரு ஜிம்மாவில் ஒன்று கூடுறது ஒரு ஒரு மார்க்க கல்வியை படிச்சுக்கிறது அல்லாவுடைய திக்கிறது நம்ம இருக்கிறது தொழுதுட்டு அந்த இடவழியில் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கிறது இதுவெல்லாம் அல்லாஹ் நம்மை பற்றி அல்லாவுடைய மலக்குமார்களிடத்திலேயே பெருமை பேசக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கலாம் இது முஸ்லீம் கிரந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹதீர் அதே மாதிரியாக முஸ்லீம் கிரந்தத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஹதீர் நபிகள் நாம் சல்லு சலம் அங்கே சொல்கிறாங்க அலவாது ஹம்ஸ் ஒரு ஜும்மா இல்லை ஜும்மா ஒரு ரமதான் இல்லை ரமதான் ஐந்து நேர தொழுகையும் ஒரு ஜும்மாவும் இன்னொரு ஜும்மாவும் ஒரு ரமலானும் இன்னொரு ரமலானும் போன வருஷம் ரமலானில் நோன்பு நோட்டு இந்த வருஷம் ரமலானில் நோன்பு நோட்டுறிங்க போன கிழமை ஜும்மா தொழுதுட்டு இந்த கிழமை ஜும்மா தொழுகிறீங்க முதல் அசு தொழுங்க அடுத்த மஹரி தொழுறீங்க அப்போ இந்த அஞ்சு நேர தொழுகைகள் இருக்குது இல்லையா லோகர் தொழுகிறோம் மர அசு தொழுகிறோம் அசர் தொழுறோம் மற மஹரி தொழுகிறோம் இப்படியான இந்த வணக்கங்கள் இந்த தொழுகை இந்த ஜும்மா இந்த ரமலான் இவைகள் இருக்கிறத முகஃபராத்மா பெரும் பாவம் மட்டும் செய்யாமல் இருந்தால் இடையில் உள்ள காலங்களில் உள்ள சிறுபாவங்களுக்கு இது பரிக பரிகாரமாக அமைந்து விடுகிறேங்கிறாங்க நபிகள் நான் செல்லலாம் சொல்லணும் பெரும்பாவம் செஞ்சுட்டு எல்லா கிட்ட தௌபா செஞ்சு ஆகணும் ஆனால் பெரும்பாவம் என்றால் விபச்சாரம் செய்கிறது மது அருந்துறது பெற்றோர்களை நோவினை செய்கிறது இப்படியான அந்த பெரும்பாவம் இல்லாமல் வட்டி கொடுக்கல் வாங்கெல்லாம் பெரும்பாவங்கள் அது இல்லாமல் மற்றைய தவறுகளுக்கு பரிகாரமாக என்ன செய்யுது இவைகள் அமையுது என்று சொல்கிறாங்க அப்போ அல்லாத்தெல்லாம் ஒரு ரமலான நமக்கு அடைய எல்லாம் நமக்கு தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்போ தொழுகைகளை மிஸ் பண்ணாமல் ஜும்மாக்களை விடாமல் நம்ம நோன்புகளை அந்த ரமலான அடைஞ்சல் அந்த ரமலான நோன்பு பிடிக்கணும் இல்லாண்டி நம்ம அந்த ரமலான அடையலாம் ஆயிரும் அப்போ இப்படியான வணக்கங்களில் ஈடுபடுறதெல்லாம் நமக்கு ஒரு முக்காஃபராத பாவங்களுக்கு பரிகாரமாக அமைந்து விடுகிறது அதனால நம்ம இருக்கக்கூடிய அந்த நேரங்களை வாய்ப்புகளை நாங்கள் பயன்படுத்தி மிகப்பெரிய நன்மைகள் தரக்கூடிய விஷயமா அல்லாவுடைய திக்கர்கள் இருக்கிறது அல்லாவுடைய தூதர் சல்லல்லால் சலம் அவங்க சொல்லி தந்த இந்த திக்கர்களில் நம்ம சுபஹான் அல்லா அலமதுலா அல்லாஹ் அக்பர் சல்லல்லால் சலம் அங்கே சொல்கிறாங்க கலிமத்தானி ஹபீஃபத்தானி அல் அன் நாவில் ரொம்ப சொல்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான இலகுவான ரெண்டு வார்த்தையும் மறுமையில் தராசில் ரொம்ப வெயிற்று கூடின ரெண்டு வார்த்தையும் இருக்குது நான் உங்களுக்கு சொல்லித்தரட்டுமா என்று நபிகள் நாயகம் சல்லல்லா சலம் அங்கேறாங்க கேட்குறாங்க புகாரி முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீர் என்ன வார்த்தை சுபஹான் அல் லஹி ஓபி ஹந்திஹி சுபஹான் அல்யூம் அவ்வளோதான் சுபஹான் சுபஹான் ரெண்டு வார்த்தை சொல்கிறதுக்கு ரொம்ப லேசானது ஆனால் மறுமையில் தராசில் வைக்கும்போது அதுக்கு நன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது சொல்கிறாங்க ஹபீஃபத்தானி அல் அல் லிசான் ஃபக்கீலத்தானி ஃபில் மீசான் அப்படிங்குறாங்க லிசான் நாக்கில் ரொம்ப லேசானது தராசில் ரொம்ப வெயிட்டானது ஹபீபத்தானி இல்லை ரஹ்மான் அல்லா ரொம்ப விருப்பத்துக்கு மூணு விஷயம் சொல்கிறாங்க தராசில வெயிட்டு கூடுது அல்லா இடத்துல ரஹ்மான் இடத்துல ரொம்ப விருப்பமானது சுபஹான் அல்லாஹி அபி சுபஹான் அல்லாஹி அலீம் இப்போவே நமக்கு மனப்பாடம் வந்துடும் சுபஹான் அல்லாஹி அபி சுபஹான் அல்லாஹி அலீம் இந்த விற்கிற நாம் அதிகம் அதிகம் செய்ய செய்ய நமக்கு கண்டிப்பாக அந்த பாக்கியங்கள் அந்த நன்மைகள் கிடைக்கும் இல்லாமல் அல்லாஹாக்கு சுனானோத்தலாம் நம் அனைவரை ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்கு செய்வானாக நான் இலஹமது இல்லாஹி ரபில